வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் கற்பூரவள்ளி துவையல் எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். மருத்துவ குணம் வாய்ந்த இந்த கற்பூரவள்ளியில் vitamin A, C, iron, calcium எல்லாம் நிறையா இருக்குது. அதே சமயம் நாள்பட்ட சளி அந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கற்பூரவள்ளி வந்து ரொம்ப நல்லா க்யூர் பண்ணும். அதை எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். கற்பூரவள்ளி துவையல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தோல் நீக்காத உளுந்து இது நல்லா செவக்க வறுத்துக்கணும். எண்ணெய் போடாத நல்லா ட்ரையாக நல்லா வறுத்துக்கணும். அடுத்தது வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு மூணே மூணு மிளகாய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சிம்மில் தான் வச்சு வறுக்கணும். அப்போ தான் வந்து தீஞ்சு போகாமல் எல்லாம் ஒரே மாதிரி வறுத்து வரும். அடுத்தது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எள் எடுத்திருக்கேன். எள் வந்து நல்லா கடாய் நல்லா திக்கான கடாயாக இருந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டில் வறுத்தாலே நல்லா பொரிஞ்சு வந்துடும். அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ அறுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா அலசிட்டு நல்லா தண்ணியெலாம் நல்லா வடிச்சிட்டு இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிக்கணும். அயன் கண்டென்ட் நிறைய இருக்கிற எல்லாமே இப்படி தான் பாருங்கள். தண்டுலாம் வந்து நல்லா கருத்து போன மாதிரி இருக்குது. நான் உடனே அறுத்துட்டு வந்து அலசி தான் உடனே செய்கிறேன். இது இப்போ கூட அறுத்த உடனே நல்லா கருப்பாயிருச்சு. அந்த மாதிரி அயன் கண்டென்ட் இருக்கிற எல்லா பொருளுமே இந்த மாதிரி கருப்பாயிரும். இந்த அளவுக்கு போதும். இதை தனியாக எடுத்து ஆற வச்சுக்கலாம். அடுத்தது மிக்சி ஜார் எடுத்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு வ வறுத்து ஆற வச்சு வச்சுருக்கிற எல்லா பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு இப்போ வதக்கி வச்சுருக்கிற கற்பூரவள்ளி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டும் தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அரைச்சிட்டு இது ஒரு கப்பில் வந்து நல்லா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
அதுதான் ஆரோக்கியமான கற்பூரவள்ளி துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா சுடு சாதத்தில் நல்லெண்ணெயோடு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டோமா நெஞ்சு சளி சார்ந்த எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்யும். Calcium, iron, vitamin A, vitamin C நிறைந்த கற்பூரவள்ளி துவையல் ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி ஸ்கின்னுக்கும் சரி, ஏதாவது இன்ஃப்ளமேஷன் இருந்தாலும் சரி, அதையும் க்யூர் பண்ணும். நிறைய மருத்துவ குணம் கொண்ட கற்பூரவள்ளி துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டெய்ஸி விலாக் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.